வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் போலீசார் அராஜகம், செல்வராஜா கயேந்திரன் குற்றச்சாட்டு. ஹொரணையில் கோர விபத்து, தூக்கி வீசப்பட்ட சாரதிகள். வானிலை குறித்து சிவப்பு எச்சரிக்கை, மக்களே அவதானம். கைது செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளருக்கு விளக்கமறியல். யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் போலீசார் அச்சுறுத்தல்களை பிரயோகித்து வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கயேந்திரன் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரை கட்டுமானத்தை அகற்ற மக்களுடைய காணிகளை விடுவிக்குமாறு கோரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். இங்கே முன்னெடுக்கப்படும் இன ரீதியான போராட்டத்தை நசுக்குவதற்கு ஸ்ரீலங்கா போலீஸ் குழு அளவில் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் மீது தொடர்ச்சியாக போலீசார் அச்சுறுத்தல்களையும் நெருக்கடிகளையும் பிரயோகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காணி உரிமையாளர்கள் எங்களோடு சேர்ந்து போராடக்கூடாது, போராட்டத்துக்கு வருகின்ற மக்களை கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. இவ்வாறான நெருக்கடிகளை போலீசார் ஏற்படுத்தியிருக்கின்ற போது சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள பௌத்த பிக்குவுக்கும் இனவாதிகளுக்கும் துணை போகின்ற செயற்பாடுகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளார்கள். இந்த சட்டவிரோத கட்டடத்தை அகற்றுவதற்கு anura அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. விக்ரமசிங்காவின் அழைப்பின் பேரில் அவரது புலவர் வீதி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பாக மனோ கணேசன், பிரதி தலைவரும் பழனி திகாம்பரம், வே ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளார்கள். நுவரெலியா மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பு தொடர்பில் ஒத்துழைப்பு பற்றி உரையாடல்கள் இடம்பெற்றதாக கூட்டணி தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்க நாளை ரஷ்யா செல்ல உள்ளதால் இந்த சந்திப்பு அவசரமாக ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறிய கூட்டணி தரப்பு உள்ளூராட்சி மன்ற விவகாரம் தவிர ஏனைய விடயங்கள் உரையாடப்பட்டனவா என்ற கேள்விக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டது. சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் துணை நிர்வாண இயக்குநர் கலாநிதி கீதா கோபிநாத் ஜூலை பதினைந்து பதினாறாம் தேதிகளில் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். இலங்கையின் பொருளாதார நிலைமைகள், ஐஎம்எஃப்ஐ நிதி உதவி திட்டங்கள் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான சீர்திருத்தங்கள் குறித்து உயர்மட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இந்த விஜயம் அமையுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது கீதா கோபிநாத் இலங்கை அரசாங்க அதிகாரிகள், மத்திய வங்கி ஆளுநர் மற்றும் பிற பங்குதாரர்களுடன் சந்திப்பு நடத்தி ஐஎம்எஃப்ஐ நீடிக்கப்பட்ட கடன் வசதி மற்றும் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த முன்னேற்றங்கள் குறித்து ஆய்வு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கலாநிதி கீதா கோபிநாத் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் ஐஎம்எஃப்பின் முதல் துணை நிர்வாண இயக்குநராக பணியாற்றி வருகிறார். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை ஐஎம்எஃப்பின் தலைமை பொருளியலாளராகவும் பணியாற்றியுள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க மிகிந்தலை விகாரையில் இன்று நடைபெற்ற தேசிய பொசன் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது ஜனாதிபதி anura திசாநாயக்க கருத்துக்களை முன்வைத்துள்ளார். ஆத்மீக விழுமியங்களை கொண்ட நிலத்தை பாதுகாத்து எதிர்கால சந்ததிக்கு பாதுகாப்பது ஒரு அரசின் பொறுப்பாகும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். சமூக பொறிமுறை வீழ்ச்சியடைந்து விட்டது. சில காவல்துறையினர் குற்றவாளிகளை பாதுகாக்கும் நிலையில் உள்ளார்கள். குடிவரவு மற்றும் குடியேழ்வு திணைக்களத்தின் சில அதிகாரிகள் சட்டவிரோத கடவுச்சீட்டுகளை வழங்கும் நிலை தோன்றியுள்ளது. பாதாள உலக தலைவர்களுக்கும் விமான பயணச்சீட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. சிறைச்சாலைகள் திணைக்களத்தில் உள்ள சிலர் சட்டவிரோதமாக கைதிகளை விடுவித்துள்ளார்கள். போக்குவரத்து திணைக்களத்தில் உள்ள சிலர் அங்கு சில அதிகாரிகளை சட்டவிரோத செயல்களில் செய்துள்ளார்கள். இந்நிறுவனங்கள் குறித்து பிரஜைகள் மகிழ்ச்சியான மனநிலையில் இல்லை. பிரஜை பொறுப்பை உருவாக்க நெறிமுறை சார் திட்டம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். இதற்கான வழிகாட்டலை இந்த பௌத்த தத்துவத்தின் மூலம் பெறலாம். ஒரு நெறிமுறை சார்ந்த தேசமாக ஒரு அரசு நிறுவனத்தின் பின்னடைவை மீண்டும் மீட்டெடுக்க நாங்கள் செயற்பட்டு வருகிறோம். இந்த பணியை கைவிடாமல் நிறைவேற்ற சாதாரண குடிமக்கள் ஆதரவும் தமக்கு அவசியம். இந்த வீழ்ச்சியடையும் யுகத்தை முடிவுக்கு கொண்டு வந்து மேம்பட்ட வாழ்க்கை தரத்துக்கு இந்நாட்டை மாற்றும் பொறுப்பையும் கைவிடாமல் நிறைவேற்ற சாதாரண மக்களும் ஒன்றுபட வேண்டும் என ஜனாதிபதி anura திசாநாயக்க அழைப்பு விடுவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலை ஆணையாளர் நாயகன் துஷாரா உபுல்தெனிய நாளைய தினம் வரையும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இன்று அவர் புதுக்கடை இலக்கம் ஒன்று நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதிவான் மஞ்சுளா ரத்நாயக்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சந்தேக நபரின் பிணை மனுவை நிராகரித்த நீதிவான் தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருவதால் பிணை மனுவை பரிசீலிக்க முடியாது என்று கூறியுள்ளார். இதன்படி பிணை மனுவை நிராகரித்து மேலதிக நீதிவான் வழக்கை நாளை நிரந்தரமாக நீதிவான் முன் விசாரணைக்கு அழைத்து உத்தரவிட்டுள்ளார். அதுவரை சந்தேக நபரை நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். டெங்கு மற்றும் சிக்கன் குனியாவுடன் தொடர்புடைய வலி நிவாரணத்துக்கு பாராசிட்டமால் மட்டுமே பயன்படுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவுறுத்தல்களை தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு பொதுமக்களுக்கு வழங்கியுள்ளது. அத்துடன் இந்த ஆண்டு இதுவரையில் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு ஆலோசகரும் சமூக மருத்துவர் பிரஷிலா சமரவீர கொழும்பில் நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கூறியுள்ளார். இதேவேளை நிலவும் மழையுடனான வானிலையால் சுவாச நோய்கள் பரவும் வீதம் அதிகரித்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சுவாச நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுமாறும் சுகாதார அமைச்சின் தொற்று நோய் விஞ்ஞானம் தொடர்பாக விசேட வைத்தியர் அத்துல லியரபத்ன பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார். ஹொரணை வாகவத்த பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் மூவர் படுகாயமடைந்துள்ளார்கள். மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி மீது எதிரெதிர் திசையில் வந்த கார் மோதியதில் இந்த கோர விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதியும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் வாகனத்திலிருந்து தூக்கி வீசப்பட்டு விழுந்தமை அருகிலுள்ள சிசிடிவி காட்சியில் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் விபத்தில் பலத்த காயமடைந்த இருவரும் ஹொரணை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களில் ஒருவர் களுபோவில வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விபத்தில் காயமடைந்த காரின் ஓட்டுநர் ஹொரணை மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் ஹொரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து வளிமண்டல திணைக்களத்தினர் சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு நாளை பிற்பகல் இரண்டு முப்பது வரை செல்லுபடியாகும் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சிலாபத்திலிருந்து புத்தளம் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பகுதிகள் தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறு இந்த அறிவிப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவநிலை தாக்கம் காரணமாக சிலாபத்திலிருந்து புத்தளம் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பகுதிகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்பதுடன் அந்த கடற்பகுதிகளில் அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கடற்பகுதிகளுக்கு மறு அறிவிப்பு வரை வரையும் பயணம் செய்ய வேண்டாம் என கடல்சார் மற்றும் மீனவ சமூகங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்ட நபர்களின் பட்டியலை பகிரங்கப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி anura திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ ஸ்தலத்தில் பதிவிட்டு இதனை தெரிவித்துள்ளார். இந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வெளிப்படைத்தன்மையை உறுதியளித்த ஜனாதிபதி முழு பட்டியலையும் பாராளுமன்றத்தில் வெளியிட்டு செயல்முறையை தணிக்கை செய்ய வேண்டும். முன்னூற்றி முப்பத்தி எட்டு வெசாக் மன்னிப்புகள் நீக்கப்பட்டன. ஆனால் பட்டியலில் இல்லாத ஒரு மோசடி செய்பவர்கள் வெளிநடப்பு செய்தார்கள். வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்த ஜனாதிபதி உத்தரவில் கையெழுத்திட்டார். எனவே வெளிப்படைத்தன்மை மற்றும் அமைப்பு மாற்றத்துக்கான நலனுக்காக ஜனாதிபதி பணத்தை நிறைவேற்றுவது மட்டுமில்லாமல் முழு பட்டியலையும் பாராளுமன்றத்தில் வெளியிட்டு செயல்முறையை தணிக்கை செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். கொழும்பு பொரளையில் உள்ள மெத்தர செவன் அடுக்குமாடி குடியிருப்பின் மேல் மாடியிலிருந்து விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று காலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக பொரளை போலீசார் தெரிவித்துள்ளனர். சரண பாலகிமி மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான ஆர் எம் உதயஹேவனை என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த இளைஞர் போதை பழக்கத்துக்கு அடிமையானவர் என போலீஸ் விசாரணைகளை தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.